AIADMK காரங்க என்ன கேக்குறாங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, ஓபிஎஸ் வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு AIADMK சேர்ந்துப்பாரா, சேர்ந்துக்க சொல்லுங்க, எடப்பாடி சேர்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து AIADMK காரங்க பேசுறாங்களே சார்.
கோரிக்கை. ம். ம்.
இப்படி பண்ணுவாரா அவர்? ஓபிஎஸ் பண்ணுவாரா?
இல்லை இல்லை, அதற்கு அவசியம் இல்லை. என்னன்னா, நீங்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், அவங்க அதிருப்தியில் இருக்கிறவர்கள் வரணும் அப்படிங்கிற போது அந்த மாதிரியான விஷயங்கள் சாதாரண கிளை செயலாளர், நகர ஒன்றிய செயலாளர்கள் போகிற போது தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்திருப்பாங்க.
ம்.
கட்சியினுடைய நம்பர் 1 இவர் தாங்க தலைவர், ஒருங்கிணைப்பாளர்.
சார் இப்போ இல்லையே சார்.
ஏங்க ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், இருக்கட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் இன்னைக்கு கட்சி கரவேட்டி கட்ட முடியல சார் ஓபிஎஸ்ஆல.
அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அரசியலில் இந்த மாதிரியான கருத்து மாறுபாடுகள், முரண்பாடுகள் வருகிற பொழுது இந்த மாதிரியான பின்னடைவுகள் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
இணைந்த பிறகு எல்லாம் ஒன்றுவாங்க. நம்ம பல AIADMK வரலாற்றிலேயே 89 மிக மோசமான விமர்சனம் செல்வி ஜெயலலிதா மீது ஜானகி தரப்பில். ஒன்றிணைந்ததுக்கு பிறகு எல்லாம் கைகோர்த்து பயணிச்சாங்கல்ல, அதுதான் அரசியல். இன்றைய சூழல்ல இவருக்கான இந்த எதிர்ப்பு நிலை என்பது அவர் ஒரு ஒரு முடிவை எடுத்து ஒரு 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 திசையை நோக்கி அவர் பயணிக்கணும் அப்படின்னு இருந்தார்.
ம்.
கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த கருத்தாக்கம் தான் அவருக்கு இன்னும் மேலோங்கி நின்றுட்டு இருக்கு.
ம். ம்.
பெரிய அளவில் இல்லை, ஒரு தனி கட்சி தொடங்குறதோ அல்லது பாஜகவோட போகிறதோ அது எந்த இதுவுமே இல்லை.
ஓகே.
அப்போ அவருக்கான ஒரு சிறிய அளவிலான ஆதரவு என்பதும் கூட நான் சொன்ன மாதிரி ஒரு 3-4% இருந்தாலும் கூட அது அதிமுகவுடைய வெற்றியை பாதித்து விடும்.
ம்.
எனவே இந்த 2026 தேர்தலில் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே வெற்றியை ஈட்டும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் இருக்குது. அதை பாஜக உணரும். ஏன்னா